இந்த பொண்ணோட ஒரு துளி கண்ணு தண்ணி அவங்க அண்ணா சாப்பிட இருக்க சூப்ல பட்டுருது. அந்த சூப்பை வாங்கி அவங்க அண்ணா குடிக்கிறா. இத்தனை நாளா அந்த அண்ணாவால நடக்க முடியாம இருக்கும். ஆனா இந்த கண்ணு தண்ணி பட்ட சூப்பை குடிச்ச உடனே அவனால நடக்க முடியுது. ஆனா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இந்த பொண்ணு அவங்க ஊரே சேர்ந்து ஒரு சாத்தான் மாதிரி பார்த்திருப்பாங்க. ஏன்னா இந்த பொண்ணு பிறக்கும் போதே அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அதனால பாவம் இந்த பொண்ணு பாட்டுக்கும் கிடைச்சதை சாப்பிட்டுட்டு வளர்ந்துட்டு இருக்கா. அந்த டைம்ல தான் ஒரு இலைய பாக்குறா. அந்த இலைக்கிட்ட எது வேண்டுனாலும் அது அப்படியே நடக்குமா. அவளை வந்து ஒரு பணக்கார ஃபேமிலி தத்தெடுத்துட்டு போகணும்னு சொல்லி வேண்டுறா. அந்த கார்ல ஒரு அம்மா இருக்காங்க. அவங்களோட பையன் இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி இறந்திருப்பாங்க. அதுல இருந்து அவங்க பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடுறாங்க. இந்த பொண்ணை பார்த்துட்டு இறங்கி வந்து அவங்கள்ட்ட இருக்க சாப்பாடை கொடுக்குறாங்க. ஆனா இந்த பொண்ணு அவங்க கையை பிடிக்கிறா. அவங்க கையை பிடிச்ச உடனே பித்து பிடிச்ச மாதிரி இருந்தவங்க சரியாகிடுறாங்க. அவங்களால கீழே கிடக்குற ஒரு கல்லெல்லாம் தூக்க முடியுது. இதை பார்த்து அவங்க ஹஸ்பண்டும் சந்தோஷப்படுறாங்க. அந்த பொண்ணு தன்னை ஒரு அனாதைன்னு சொல்லிக்கிறா. அதை பார்த்து அந்த ஃபேமிலி கையோட இந்த பொண்ணை அவங்க அரண்மனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு பெரிய இடத்துக்கு போறா. அங்க இவளுக்கு அழகழகான ட்ரெஸ், பெரிய ரூம் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படிதான் ஒரு நாள் இவ கண்ணு தண்ணி பட்ட சூப்பா அவங்க அண்ணன் குடிக்கும் போது நடக்க முடியாம இருந்தா அவ எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறா. வந்ததுக்கு அப்புறமா அந்த அரண்மனையில இருக்க யாருக்கும் உடம்பு சரியாம போனதே இல்ல. ஒரு நாள் அவ படுத்துட்டு இருக்கும் போது அவருக்கு ஒரு கெட்ட கனவு வருது. அந்த கனவுல இவளை தத்தெடுத்திருக்க அவங்க அப்பாவை யாரோ சுட்டு கொன்ற மாதிரி வருது. இதை பார்த்து அந்த பொண்ணு இது மாதிரி எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயும் சொல்றா. அடுத்த நாள் அவன் நினைச்ச மாதிரியே சோல்ஜரா இருக்க இவங்க அப்பாவை ஒரு அவசர வேலைன்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு வராங்க. ஆனா அப்ப இந்த பொண்ணு நானும் உங்க கூட வருவேன்னு சொல்லிட்டு அடம் புடிச்சு போறா. அந்த இடத்துல பார்த்தா ஒரு ரவுடி கும்பல் இருக்கு. இங்க ஆறு புத்தர் சிலை இருக்கு. இந்த ஆறு சிலையில ஒண்ணுக்குள்ள ஒரு பெரிய விலை மதிப்பு இல்லாத வைரம் ஒண்ணு இருக்கு. அதை நீ கரெக்டா கண்டுபிடிச்சிட்டனா என் சொத்து எல்லாமே உனக்கு தான். இன்கேஸ் நீ கண்டுபிடிக்கலன்னா உன்னை இங்கேயே கொன்றுவன்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட உடனே இந்த பொண்ணு போயிட்டு கரெக்டான சிலையை எடுக்கிறா. அதை உடைச்சு பார்த்தா அதுக்குள்ள வைரம் இருக்கு. ஆனா அவளுக்கு தெரியாது இதை கரெக்டா கண்டுபிடிச்சனாலதான் அந்த ரவுடி கும்பல் அவங்க அப்பாவை அங்கேயே கொலை பண்ணிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒன் மில்லியன் ஃபேமிலியில ஜாயின் பண்ணிடுங்க. Thank you.